முகவொளி பற்றிய குறிப்பு இருக்கும். வைத்தாய் வாங்காய் வானூர் அறியா மலர்ச்சேவடியானே முத்தாவந்தன் முகவொளி நோக்கி முறுவல் நகை காண அத்தா சால ஆசைப்பட்டேன், அத்தா சால ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே என்று சொன்னார். அந்த திருப்பள்ளி எழுச்சியை மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன். போற்றியன் வாழ்முதலாகிய பொருளே புலர்ந்தது பூங்கலர்க்கு இணை துணை மலர் கொண்டு ஏற்றினின், அதைத்தான் சொன்ன திருமுகத்து திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கண்டு. ஏன் முகத்தை இந்த மந்திரத்தில் முகத்தை பார்க்கணுங்கிறார். திருப்பள்ளி எழுச்சியில ஏன் பார்க்கணுங்கிறார்? முகத்தை பார்க்கும்போது அருள் கிடைக்குங்கிறார். ரெண்டாவது மந்திரம் அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றது உதயம் நின், அதுக்காக தான் சொன்னோம். திருவாசகம் நம்ம திருமுறை சித்தாந்தம் திருவாசகம் படிக்கும்போது முன்னால இருந்து பின்னால போகணும், பின்னால இருந்து எங்க போகணும், முன்னால ஒப்பிட்டு படிக்கணும். அதாவது உன் முகத்தை பார்க்க ஆசைப்பட்டேன்னாரு. ஏன் ஆசைப்படுறேங்கிறதுக்கு விளக்கம் எங்க இருக்குது? திருப்பள்ளி எழுச்சியில் இருக்கிறது. அத்தா சால, அத்தா தந்தையே தலைவனே, நான் காண அப்பனே. அத்தானா அப்பா. இஸ்லாமியர்கள் சித்தப்பாவா அப்பாவெல்லாம் அத்தான்னு கூப்பிடுவாங்க, அத்தான்னு கூப்பிடுவாங்க. எங்க வீட்டில் ஒரு இஸ்லாமியர், எங்க வீட்டு பக்கம் நான் இஸ்லாமியர் வீட்டில் தான் முதல்ல குடியிருந்தேன். ஒரு எங்க வீட்டு பக்கத்தில் ஒரு அந்த வீட்டுக்காரருடைய சொந்தக்காரர் டெய்லர் கடை வச்சிருந்தார். அவர் அத்தா அத்தான்னு கூப்பிடுவோன்னு அவர் பேர் அதுன்னு நினைச்சிட்டேன். ஒரு நாள் அவர் அவசரமா பார்க்க வேண்டியதாயிட்டு நம்ம தலைகொண்டம்மன் கோயில் பக்கம் தான் வீடு, அந்த ஏரியால போய் அவர் பேரை என்னங்க அத்தா அப்படின்னு சொல்றேன். இல்லைங்க, அது உறவு பெயர், அவர் பாய் பேரை சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அத்தா சால ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. விளக்கம் எழுதலாம். நான் எய்த்தேன் அப்படிங்கிறார். எய்த்தேன். அதுல உரை சொல்லும் போது இந்த உடம்பை சுமந்து இளைத்து போனேன்னு சொல்றார். மாணிக்க வாசகர் ஜீவன் முக்தர் நிலையில இருக்கிறார். அவர்களுக்கு உடம்பு என்பது ஒரு சுமை, உடம்பு ஒரு சுமை. சைவ சித்தாந்தப்படி உடம்பு முடிவுக்கு வரும்போது பிறவி முடிவுக்கு வரும், எல்லா மலங்களும் முடிவுக்கு வரும். அதனால எது முடிகிற நேரத்தை தேடிட்டு இருப்பாங்க. உடம்பு முடியும் போதுதான் மூன்று மலங்களும் முடிவுக்கு வரும், பிராரத்தம் முடிவுக்கு வரும், பிறவி முடிவுக்கு வரும். யாருக்கு? ஜீவன் முக்தனுக்கு. புரியுதா? அதனால நான் இழைச்சு போயிட்டு இந்த உடம்பு எனக்கு வேண்டாம் என்று சொல்லுகிறார். நாயேன் என்று சொன்னது அவருடைய அடிமை பண்பை காட்டுகிறது. இனி இங்கு இருக்க இல்லேன் இவ்வாழ்க்கை, இந்த உலக வாழ்க்கையில நான் இருக்க மாட்டேன். அதாவது இந்த உலக வாழ்க்கையில் அவர் திருவாசகம் பாடிக்கொண்டு கோயில் கோயிலாக சென்று கொண்டு சமய நெறியில தான் நின்றார்.
அவரே எனக்கு இந்த வாழ்க்கை வேண்டாங்கிறார். அவரே இந்த வாழ்க்கை எனக்கு வேண்டாம் என்று சொல்லுகிறார் என்பதன் பொருள் என்னவென்றால், இறைவனை அவர் உடம்பிலிருந்து சாயுச்சியத்தை அனுபவிப்பதை உடம்பு இல்லாமல் இறைவன் திருவடியை அடைந்து எதை அனுபவிக்க விரும்பினார்? சாயுச்சியத்தை அனுபவிக்க விரும்புகிறார். இந்த உலக வாழ்க்கை எனக்கு பிடிக்கும். இப்போ நம்ம நிலையில பாருங்க, ஏதோ கொஞ்சம் தேவாரம் திருவாசகம் படிக்கிறோம், ஏதோ வாய்ப்பு கிடைச்சா பேசுறோம், நமக்கே இந்த வாழ்க்கை இவ்வளவு சந்தோஷமா இருக்குது. மாணிக்க வாசகர் நிலையில நினைச்சு பாருங்க. ஆனா அவரே சொல்றாரு, எனக்கு இந்த வாழ்க்கை பாத்தீங்களா எவ்வளவு மதிப்பு மரியாதை, எத்தனை ஆயிரம் பேர் பின்னால ஓடி வருவாங்க, வேண்டாங்கிற. காரணம் என்னன்னா, அவர் கவனம் முழுவதும் எங்கதான் இருந்தது? அதுதான். இவ்வாழ்க்கை வைத்தாய் வாங்காய் வானோர் அறியா. பாத்தீங்களா, அடுத்த வரியில வந்துட்டு, என்னை பிறக்க வைத்தாய், எனக்கு இனி என்ன வேண்டாம், பிறவி வேண்டாம். முத்தா இறைவனை பார்த்து சொல்றார், இளைத்து போனேன், இனி இந்த நில உலகில் என்னை பிறக்க வைத்தாய், இனி இந்த பிறவி எனக்கு வேண்டாம். முத்தா என்பதற்கு பொருள் இயல்பாக பாசமற்றவன் அர்த்தம். இயல்பாக பாசங்களில் நீங்கியவன். இறைவனையா முத்தான் அழைத்தார் தெரியுமா? இறைவன் இயல்பாக பாசங்களில் நீங்கியவன். நானும் எந்த இடத்துல, அவரும் எந்த இடத்துல இருக்கிறாரு? இயல்பாக பாசங்கள், இயல்பாக அல்ல, பாசங்களில் நீங்கி இருக்கிறார். அவருக்கு ஒரே ஒரு செக் போஸ்ட் தான். எதுதான்? உடம்பு. யாருக்காக? நமக்காக. நான் பிறந்தது என் வினையால், மாணிக்கவாசகர் பிறந்ததும் என் வினையால். ஏன் வேணா போறதுக்கு, நம்ம உங்க வேணா போறதுக்கு யாரை இறைவன் நிறுத்தி வச்சாரு? ஆமா. அதனால இறைவனை பார்த்து முத்தானார். ஏன்னா அவர் அந்த நிலைக்கு, சிவமாம் நிலைக்கு போயிட்டார். இப்ப நம்ம திருமந்திரத்துல ஆறாம் தந்திரத்துல தவம்ங்கிற தலைப்பு நடத்திட்டு இருக்கிறோம். இன்னைக்கு காலனி மாணவர்களுக்கு வகுப்பு நடத்தி தான் வந்தேன். 5 to 6 எங்க வீட்டுல வகுப்பு, 5 to 5:45 வகுப்பு எடுத்துட்டு தான் இங்க வந்தேன். 4 பேர் வரனாங்க, 2 பேருக்கு எடுத்தேன். எத்தனை பேரும் நம்ம என்ன செய்யறது இல்ல, பார்க்கறது இல்ல. அதுல இந்த செய்தியெல்லாம் அங்க எப்படியே வந்தது. முகவொளி நோக்கி முறுவல் நகை காண, நான் உன்னுடைய முகத்தை பார்க்கணும், நீ சிரிக்கிறத பார்க்கணும். முறுவல் நகை காண, அது என்ன இடம் தெரியுமா? அதாவது இது எங்கு பாடப்படுகிறது? முதல்ல திருப்பெருந்துறையில. மாணிக்கவாசகர் திருப்பெருந்துறையிலிருந்து வெளியே கிளம்பும் போதே இறைவன் கைலாயத்துக்கு கிளம்பிட்டாரு. அந்த இறைவனை அவர் தன்னுடைய திருப்பெருந்துறையில் பார்த்தவாறே ஒரு குருவா பார்க்கறதுக்கு ஆசைப்படுறாரு. எதுல? என்ன பத்து ஆசைப்படுறாரு. அந்த குருவாக எப்படி பார்த்தாரோ, அவருடைய நயன தீக்கை தனக்கு எப்படி கிடைச்சதோ, அதே மாதிரி யாரை பார்க்க ஆசைப்படுறாரு? இறைவனை பார்க்க எனக்கு ஆசையா இருக்குங்கிறார். முகவொளி நோக்கி முறுவல் நகை காண. முறுவல் என்பது அந்த குனித்த புருவமும் குமின் சிரிப்பும் அதேதான். அப்பர் அங்க ஏங்கினாரு. அப்பர் ஏங்கும் போது அந்த சிரிப்பை பார்க்க பிறக்க ரெடினார். இவர் அந்த சிரிப்பை பார்த்துட்டேன்னா நான் பிறப்பை முடிச்சுடுவேன்னு அர்த்தம். நான் கொஞ்சம் அதை கடைசியா பார்க்க ஆசைப்படுறேன். முறுவல் நகை காண அத்தா தந்தையேனார். தந்தையேன்னு ஏன் சொன்னார்னா, அதாவது தந்தை இவர் சொல்லுவார், நம்முடைய தண்டபாணி தேசிகர் சொல்லுவார், தந்தை கண்டிக்கிற இடத்தில் கண்டித்து, அறிவுரை சொல்ற இடத்தில் அறிவுரை சொல்லி, தட்டி கொடுக்கிற இடத்தில் தட்டி கொடுத்து எல்லாம் செய்கிறவர் யாரு? தந்தை. அதனாலதான் இறைவனை ஞான தந்தை. அதனால அத்தா என்று இறைவனை அழைத்தார். அம்மையப்பரே உலகுக்கு அம்மையப்பர். இறைவன் தான் எல்லாருக்கும் அம்மா அப்பா என்ற அடிப்படையில் தந்தையே நான் ஆசைப்பட்டேன் என்றார். அடுத்த மந்திரத்துக்கு வந்துட்டோம். மந்திரத்தின் உரை எழுதுறோம். மண்ணுலக மக்கள் தேவர்கள், மக்களாலும் தேவர்களாலும் வாழ்த்தி வணங்கப்படுகின்ற மேலானவன் இறைவன், ஒளி வடிவானவன், மீண்டு வர முடியாத, வர முடியாத என்று சொல்லுவதை விட மீண்டு வர வேண்டியது இல்லாத, மீண்டு வர வேண்டியது இல்லாத வீடு பேறு தருபவன், என்னை அடிமை கொண்டவன், நீ இங்கு எழுந்தருள வேண்டும். ஆசைப்படுறாருன்னா நீங்க வான்னு கூப்பிடுறாரு, எழுந்தருள வேண்டும், உன்னுடைய திருமேனியை நான் பார்க்கணுங்கிறார். உருக்கமான பகுதி, ரொம்ப உருக்கமா இருக்கு. உன் திருமேனியை நான் பார்க்கணும், உன்னுடைய 1000 பெயரை நான் சொல்லணுங்கிறார். 1000 பெயரை நான் சொல்லணும், என் தலைவனே என்று வாழ்த்த வேண்டும், தெவிட்டாத அமுதமே, அழகானவனே, பெரியவனே, இதைத்தான் என்னுடைய ஆசை, இதுக்கு தான் நான் ஆசைப்படுறேன். பாரோர் விண்ணோர் பரவி ஏத்தும் பரனே பரஞ்சோதி, மக்களும் தேவர்களும் புகழக்கூடிய மேலானவன், ஜோதி வடிவானவன் இறைவன். வாராய் வாரா உலகம் தந்து வந்தாட்கொ வாராய், நீ வான்னு கூப்பிடுற. அதுதான் முதல் மந்திரத்துல சொன்னாரு, உன்னுடைய முகத்தை பார்க்கணும், நீ சிரிக்கிறத பார்க்கணும், அப்போ வந்தாதானே பார்க்க முடியும். அதனால நீ வாங்க வாராய், என்ன அழகா அழைக்க, வாராய் வாரா உலகம் தந்து வந்து ஆட்கொள்வோனே. வாரா உலகம்னா என்ன அர்த்தம்னா, இப்ப நீங்க பதமுத்திக்கு போனா நம்ம திரும்பி வரணும். நீங்க வந்து சாலோகம் அடைந்தாலும் திரும்பி வரணும், சாரூபம் அடைந்தாலும் திரும்பி வரணும், சாமீபம் அடைந்தாலும் நீங்க என்ன செய்யணும், ரிட்டர்ன் உண்டு. ஆனால் வீடு பேர் சாயுச்சியத்துக்கு என்ன கிடையாது. அதைத்தான் அவர் சொன்னாரு, வாரா உலகம் தந்து என்றார். நரகத்துக்கு போனாலும் ரிட்டர்ன் உண்டு, சொர்க்கத்துக்கு போனாலும் ரிட்டர்ன் உண்டு, சாலோக சாமீப சாரூபம் ரிட்டர்ன் உண்டு. எதுக்கு மட்டும் கிடையாது, சாயுச்சியம் என்ற வீடு பேரு ஒன்வே தான். அதை மீண்டு வாரா வழியனக்கு அருளி, மீண்டு வாரா வழியனக்கு அருளி என்று மாணிக்கவாசகர் சொன்னதும் இதேதான்.
வாரா உலகம் தந்து வந்து ஆட்கொள்வானே. இறைவன் வந்து ஆட்கொள்வான். நீ வந்து அடிமை கொள்ளுபவன், நீ வா நான் அடிமை கொள்றேன்னு யார் சொல்றதில்ல, இறைவன் சொல்றதில்ல. நீ வந்து ஆட்கொள்ளுவோன்னார். இந்த கந்த புராணத்தில் வள்ளியையும் முருகர் மணம் செய்கிறார், தெய்வானையும் மணம் செய்கிறார். வாரியார் சொல்லுவார், தெய்வானை சுரர் மகள், வள்ளி குறவர் மகள், குறமகள். அவள் சுரமகள், இவள் குறமகள். தெய்வானைக்கு எல்லாம் தெரியும். அப்ப தெய்வானை இவர் தேடி போகல, அது ஒரு உயிர் வந்து அடையணும்னா அடைஞ்சுக்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கிட்டாராம். ஆனா வள்ளிக்கு ஒண்ணுமே தெரியாது, அதுக்காக என்ன செய்தாராம் அப்படின்னு வாரியார் சொல்வார். வள்ளியை தேடி சென்று மணம் செய்தார் வாரியார். சுரமகளுக்கு எல்லாம் தேவர்குல பெண் தானே, அவளுக்கு எல்லாம் தெரியும், அவளுக்கு அது இறைவனை அடையிற நுட்பம் தெரியும். ஆனா யாருக்கு தெரியாது? வள்ளிக்கு தெரியாதுங்கிறதுனால இவர் போய் வேடனா போய் அவங்க அப்பாவை சமாளிச்சு எனக்கு குடிக்க தண்ணி கொடு, அது கொடு. அந்த அந்த கந்த புராணத்துல பார்க்கிறோம்ல, அதை வள்ளியே சொல்றாங்க, ஏடா வேடா மூடா கந்த புராணத்துல இருக்குது. யார திட்டுறா? ஏடா வேடா மூடா அப்படின்னு சொல்ற. அதாவது நீங்க யாரையாவது வாழ வைக்கணும்னு ஆசைப்பட்டா திட்டு வாங்க நீங்க தயாரா ஆகிக்கொள்ளணும். நீங்க பழம் பழுக்கணும்னு ஆசைப்பட்டா கல்லெறி வாங்க தயாராகிக்கிடணும். அப்படி இல்லைன்னா பொதுப்பணிக்கு என்ன செய்யக்கூடாது? வரக்கூடாது. புரியுதா? பொதுப்பணிக்கு வரக்கூடாது. ஏடா மூடா வேடா, அதாவது நத்து புரைமுடியீர் நல்லுணர்வு சற்றுமிலீர் எத்துக்கு மூத்தீர். வள்ளி சொன்ன வார்த்தை, முடி நரைச்சிருக்குது ஆனா ஆசை நரைக்கல. வள்ளி சொல்றாங்க, நத்து புரைமுடியீர் நல்லுணர்வு சற்றுமிலீர் பித்து பிடித்தார் போல் பிதற்றுவீர். பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்கிற. இதே சிவபெருமான சுந்தரர் பித்தங்கிற குடும்பமே இந்த வார்த்தையை வாங்கி வாழ வச்சுட்டு இருக்குது. நம்மளை யாராவது ஒரு வார்த்தை சொன்னாலும் அடுத்த நிமிஷம் குடிக்க தண்ணி கூட கொடுங்க, இந்த ஏரியாவுக்கு வராத ஆசிட் ஊத்திடுவோம் மூஞ்சில அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா குடும்பமே இப்படி வார்த்தையை வாங்கி வாங்கி வாழ வச்சுக்கிட்டு இருக்குது. உண்டா இல்லையா? எவ்வளவு பெரிய கருணை நினைச்சு பாருங்க. முருகரும் இதே மாதிரி தான் வாங்குறார். அவள் திட்ட திட்ட என்ன செய்யறாரு? பின்தொடர்ந்து போகிறார் முருகர். அதைத்தான் நமக்கு பார்க்கிறோம். நான் நீ வா, நான் உன்னை பார்க்கணும். வந்து ஆட்கொள்பவன் இறைவன். வந்து ஆட்கொள்வோனே பேராயிரமும் பரவி. நான் உன்னுடைய எத்தனை நாமங்களை சொல்லணும்? பேராயிரம் பரவி வானோர் எத்தும் பெம்மானை தேவாரத்துல வருது. உன்னுடைய 1000 நாமங்களை சொல்லணும். அதற்கு தான் சகஸ்ரநாம அர்ச்சனைன்னு வைக்கிறோம். இறைவனுடைய 1000 நாமங்களை சொல்லி நம்ம வேள்வி செய்து அர்ச்சனை செய்யும் போது ஒரு நாமம் ஒருத்தருக்கு சும்மா வராது. எந்த ஒரு நாமம் வந்தாலும் அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். இப்ப காமராஜரை கர்ம வீரர்னு சொல்றோம்னா அவர் நிறைய வேலைகள் நாட்டுக்காக செஞ்சிருக்கிறார். அண்ணாவை வந்து நாம என்ன சொல்றோம்? பேரறிஞர்னம்னா பெரிய அறிஞரா இருக்கிறதுனால சொல்றோம். அண்ணாவை தென்னாட்டின் பெர்னாட்ஷான்னு சொல்றோம்.
என்ன இதை கரைத்து குடித்தவர் ஒரு வார்த்தை உண்டு அவருக்கு. கன்னிமாரா நூல் நிலையத்தை கரைத்து குடித்தவர் யார் பேரு? அண்ணாவுக்கு. கன்னிமாரா நூல் நிலையம் சென்னையில் இருக்கு, ஆசியாவின் மிகப்பெரிய நூல் நிலையம். அதுல எல்லா புத்தகமும் யார் படிச்சிருக்கிறார்? அண்ணா வந்து குறிப்பிட்ட தேதியில எடுத்து படிச்சிருக்கிறார். அவருக்கு பேரு கன்னிமாரா நூல் நிலையத்தை கரைத்து குடித்தவர்னு பேரு அண்ணாவுக்கு. அந்த இதுலதான் நான் பாடத்துக்கு வர்றேன். இந்த பெயர் எப்போ வந்தது? புஸ்தகம் படிச்சதுனால அண்ணாவுக்கு வந்தது, அறிவு இருந்ததுனால அண்ணாவுக்கு வந்தது, வேலைகள் செய்ததுனால காமராஜருக்கு வந்தது. இறைவனுக்கு இந்த பெயர்லாம் எப்படி வருது? எதை செஞ்சாரோ அதை வச்சுதான் பேர் வரும். ஏன் 1000 நாமம் சொல்றோம்னா 1000 வேலை அதுல இருக்குது. நீலகண்டன்னா என்ன சாப்பிட்டுருக்கணும்? இப்ப புரிஞ்சுக்கிடுங்க. ஏன் 1000 நாமத்தை வச்சு அர்ச்சனை பண்றோம்னா வெறும் பெயர் அல்ல. நீ நீலகண்டனாக இருந்தாய், முப்புறத்தை எரித்தாய், அவனுடைய அரிய செயல்களை எல்லாம் சொல்றோம். ஏன் அடுத்தவங்களுடைய அரிய, இறைவனுடைய அரிய செயலை நாம் சொல்வது என்றால் இறைவன் இது போன்ற புகழ்ச்சிக்கு அடிமையாக இருக்கிறானா? இல்லை. யார் ஒருவரை நாம் புகழ தயாராகிவிட்டோமோ அப்போ நாம் அவரை தலைவனாக ஏற்றுக்கொண்டோம் அர்த்தம். நாம் இறைவனை தலைவனாக ஏற்றுக்கொண்டோம், மாரியம்மனை தலைமையாக ஏற்றுக்கொண்டோம் என்பதற்கான அடையாளம் தான் எது? அந்த புகழ் நாமத்தை சொல்லுவது. அந்த நாமத்தை சொல்லுவது. அந்த ஒவ்வொரு நாமத்திலும் அந்த தெய்வம் செய்த ஒரு அரிய செயல் இருக்கும். பரவி திரிந்து, திரிந்து என்பதற்கு பொருள் ஒவ்வொரு சிவாலயமாக சென்றுன்னு அர்த்தம். திரிந்துன்னா சைவத்துல அதான் அர்த்தம், ஒவ்வொரு சிவாலயமாக சென்று. என் பெருமான் என ஏத்த, என் தலைவனே என்று ஏத்தன்னா உயர்த்தி சொல்ல, புகழ. ஆறாமுதே ஆசைப்பட்டேன். நீ ஆறா அமுதமா இருக்கிறவன், எனக்கு வேற ஆசையே கிடையாது, இதுதான் ஆசை. பாரோர் விண்ணோர் பரவி ஏத்தும் பரனே பரஞ்சோதி வாரா வாராய். என்ன சொல்றாரு? நீ வா வாரா உலகம் தந்து ஆட்கொள்வோனே, மீண்டு வராத மோட்சத்தை தந்து ஆட்கொள்ளுகின்ற இறைவனே, நான் உன்னுடைய 1000 பெயரை சொல்லணும், உன் கோயிலுக்கெல்லாம் போகணும், உன்னை புகழணும். நீ அமுது, அமுதுன்னு என்ன அர்த்தம்னா பேரின்பத்தை தருபவன். இந்த தலைப்புக்கு என்ன பேரு? ஆத்ம இலக்கணம். ஆத்ம இலக்கணம்ங்கிறது சைவ சித்தாந்தப்படி ஆன்ம சுத்தின்னு அர்த்தம். ஆன்ம சுத்தி, தத்துவ ரூபம், தத்துவ ரூபம், தத்துவ தரிசனம், தத்துவ சுத்தி, ஆன்ம ரூபம், ஆன்ம தரிசனம், ஆன்ம சுத்தி, சிவயோகம், சிவபோகம் வருதா? ஆன்ம சுத்தியில என்ன நடக்கணும்? சிவ தரிசனம் நடக்கணும், சிவ யோகம் நடக்கணும். அதுதான் அந்த ஆத்ம இலக்கணம் என்பது. ஆன்மாவிற்குரிய உண்மையான இலக்கணம் வருகிற இடம் ஆன்ம சுத்தி. அந்த இடத்துல அந்த சாதகன் இறைவனை அனுபவிப்பான். அதுக்கு பேரு சிவ போகம்னு பேரு. அந்த போகத்தை தான் அமுதேன்னு சொன்னார். ஆறாமுதே ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே, நீ எனக்குள் இருக்கிறாய், என்னுடைய ஆசையெல்லாம் உனக்கு தெரியும் என்றார். அடுத்த மந்திரத்தை சொன்னோம்னா நம்ம நிறைவு பண்ணிடலாம். கையால் தொழுதன் கழற்சேவடிகள் கழும தழுவிக்கொண்டு என்ற மந்திரத்திற்கான பொருளை எழுதலாம். திருவையாற்றில் அமர்ந்த தலைவனே, அழகானவனே, பெரியவனே, உன் வீர கழலணிந்த திருவடிகளை கையால் வணங்க ஆசைப்படுகிறேன். உன்னை முழுவதும் பற்றி கொள்ள ஆசைப்படுகிறேன். உன் திருவடியை என் தலையில் இடைவிடாது வைத்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். ஐயனே ஐயனே என்று வாய் நிறைய அழைக்க அழைக்க வாழ்த்த ஆசைப்படுகிறேன். சார், அடுத்த வரி அழகா இருக்குது. நெருப்பிலிட்ட மெழுகு போல உருக ஆசைப்படுகிறேன். எவ்வளவு அழகான வார்த்தை, அழகான வார்த்தை. கையால் தொழுது, கையால் தொழுது. அதாவது சைவம் என்ன சொல்லுது? இந்த கையை தந்ததே எதுக்காகத்தான்? இறைவனை வணங்குவதற்காகத்தான். அதாவது கைகால் கூப்பி தொழீர், வாழ்த்தவாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை. அது கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிறங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. இந்த கை வந்து இறைவனை வணங்குவதற்காகத்தான். கையால் தொழுது அப்படின்னா கையால தான் தொழுவாங்க அப்படி கேட்கக்கூடாது. கையால் தொழுதுன்னா கையால் தொழணும்னு அர்த்தம். மானுட பிறவிதானும் வகுத்தது ஆனஞ்சாடும் அரண்பணிக்காக. இறைவன் நமக்கு உடம்பு தந்தது எதற்காக? இறைவனை வணங்குவதற்காக. இறைவனை வணங்குவதற்காக. அதாவது வடலூர்ல ஒரு ஐயா இருக்கிறாங்க, அருட்செல்வருக்கு ரொம்ப அன்புக்குரிய ஒருத்தர் இப்போ இருக்கிறார். ஒரு பத்திரிகை வருதுல, வாழையடி வாழைன்னு ஒரு பத்திரிகை வருதுல, அந்த பத்திரிகை சம்பந்தப்பட்டவர். அவருக்கு ஒரு விபத்துல வந்து காலெல்லாம் இழந்துடுறாரு. அவர் விபத்துல காலெல்லாம் இழந்துடுறாரு. அவர் டெய்லி ஆயிரக்கணக்கானவங்களுக்கு அன்னதானம் இப்பவும் பண்ணிட்டு இருக்கிறார். கால் இழந்துடுறாரு நிறைய. அது அந்த வரலாறு கொஞ்சம் மறந்து போச்சு. ஆனா இப்போ நான் சொல்ற செய்தி எனக்கு ஞாபகம் இருக்கு. அப்போ அவர் நம்ம ஆட்கள் தான் உசுப்பேத்துவானே, என்ன இவ்வளவு அழகா அன்னதானம் பண்ணீங்க, எத்தனை ஆயிரம் பேர் சாப்பிட்டு போனாங்க, உங்களுக்கு இப்படி ஆகி போச்சா, நம்மால் கொஞ்சம் அதிகமாகவே சொல்லுவான். அப்பதானே அதுல இருந்து நம்ம வெளியே வருவோம், இவன் கூட போவோம் அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொன்னாரு, எனக்கு கால் போனதை பற்றி பேசுறியே தவிர சாமியை கும்பிடுறதுக்கு கை இருக்கிறத பற்றி நீ என்ன செய்யல, பேசலன்னு. கால் போனதை பற்றியே நீ பேசுறியே தவிர இறைவன் எதை விட்டு வச்சிருக்கிறாரு? கை இருக்கு. பட்டினத்தார் பாடல், ஐயும் தொடர்ந்து வெளியும் செருகி அறிவளந்திட்டு மெய்யும் பொய்யாகி விடுகின்ற போது ஒன்று வேண்டுவெள்ளியன் கையும் தொழப்பண்ணி ஐந்தெழுத்து திருநீரிட்டு ஐந்தெழுத்தோதவும் கற்பியுமே. பட்டினத்தாருடைய லாஸ்ட் பிரேயர் சாமி கிட்ட சொல்றார், எனது ஐயும் தொடர்ந்து சளி பிடிக்கும், கடைசியில சளி பிடிச்சதுன்னா ரொம்ப ஓவரா சளி பிடிக்கும் வயசானவங்க. ஐயும் தொடர்ந்து வெளியும் செருகி, எது செருகிறோம்? கண்ணு செருகிறோம். நம்மள அதுக்குள்ளே வாட்ஸ்அப்ல போட்டு விட்டுருவான், உயிரோடு இருக்கும்போதே முடிஞ்சது நேருவான். புரியுதா? வெளியும் கையும் தொடர்ந்து வெளியும் சரி மெய்யும் பொய்யாகி விடுகின்ற பொழுது, மெய்யான உடம்பு பொய்யாகி விடுகின்ற பொழுது ஒன்று வேண்டுவல்யா சாமி, ஒரே ஒரு விண்ணப்பம். அந்த டைம்ல ஆழ்வார் மாதிரி சொன்னார், அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அரங்கத்து அரவணை பள்ளியானே. குலசேகர ஆழ்வாரே யாரோ சொன்ன மாதிரி இவரும் சொன்னார். ஒரு 3 டிமாண்ட். அதாவது உயிர் போற நேரம் நானே உன்னை கையெடுத்து கும்பிடணும், எது வேலை செய்யற மாதிரி வை, கை வேலை செய்யற மாதிரி பார்த்துக்க, நான் என் கையால திருநீர் பூசணும், வேற பயிலும் எவனும் எனக்கு திருநீர் பூசக்கூடாது. நானே அதுக்கும் நோட்டீஸ் போடுவான், நான் முதல்ல திருநீர் பூசி விட்டது நான் தான், நான் பூசனுடைய உயிர் பிரிஞ்சதும்பா, என் கையாலே நான் திருநீர் பூசணும், என் யாரும் எனக்காக ப்ரேயர் பண்ண வேண்டாம், யாரே சொல்லணும் நமச்சிவாய சிவாய நமன்னு நானே சொல்லணும், இதுதான் என்னுடைய லாஸ்ட் ப்ரேயர்னு யார் சொன்னா? பட்டினத்தார் சொன்னார். கையால் தொழுதுன்னா சாதாரணமா எடுத்துறாதீங்க. கையால் தொழ முடியாம எத்தனை பேர் இருக்காங்க? இப்ப கையே இல்லாம எத்தனை பேர் இருக்காங்க? ஒரு கை இருந்து இன்னொரு கை இல்லாம எத்தனை பேர் இருக்காங்க? கை இருந்தும் கை வேலை செய்யாம எத்தனை பேர் இருக்காங்க? அப்படி யோசிச்சீங்கன்னா ஒழுங்கா கும்பிட வரும் நமக்கு, உண்டா இல்லையா? கையால் தொழுது உன் கழல் சேவடிகள், கடலணிந்த திருவடி வந்து, கடல் என்பது நம்ம தமிழர் மரபுல வீரத்துக்கான அடையாளம், போர் செய்பவனுக்கான அடையாளம். இறைவனுக்கு யாரும் எதிரி இல்லை, இறைவன் எந்த போரும் செய்ய வேண்டியதில்லை. அதே மீறி ஏன் கடல் அணிகிறார்னா, சைவம் சொல்லுது சிவனுக்கு எதிரிகள் 3 பேர் இருக்கிறாங்க. தன்னை வணங்குவோருடைய எதிரி 3, ஆணவம் கன்மம் மாயை. அதை எதிர்க்கிறது தான் யாருடைய வேலையா? அதுக்காக கடல் அணிஞ்சிருக்கிறாராம். அவருக்குன்னு தனியா எந்த எதிரியும், சைவர்களுக்கு எதிரிகளே இருக்கக்கூடாது, அப்படி எதிரிகளே இருக்கக்கூடாது. நாங்க இப்போ சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருந்தோம். நாங்க ஒரு 10-15 பேரு. அந்த 15 பேர்ல என்ன என்கிட்ட சொன்னாங்க, சாப்பிட்டுட்டு போங்க. நான் கேட்டேன், எல்லாருக்கும் உணவு ரெடியா அப்படின்னு கேட்டேன். இல்லை, உங்களுக்கு மட்டும் தாங்க. அதை நான் சாப்பிட்டா அசைவமா போயிடும், நான் என்ன செய்யல, சாப்பிடல, நாங்கள் வேற இடத்துல போய் சாப்பிட்டுட்டோம். போய் சாப்பிட்டு தான் போறோம். இல்லை, 15 பேரும் வேற இடத்துல போய் சாப்பிட்டோம். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட கவனமா இருக்கிறது தான் சைவம். நான் இந்த நிலையில நான் உங்ககிட்ட சாப்பிட்டேன்னா நான் சாப்பிட்ட உணவு எதா போயிடும், அசைவமா போயிடும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட கவனமா இருக்கணும். கையா விலகி போயிடுவோம்.
நன்னெறி விட்டு வெளியே போயிடும்.
அந்த உணவு செலவு ஒரு அடியார் ஏற்றுக்கிட்டாரு, அது வேற விஷயம். புரியுதா? நாங்க அந்த செலவை பற்றி என்னைக்குமே யோசிக்கிறது இல்லை. இதுல பணம் போகுதுங்கிறத பற்றி கவலையே படுறது, வேலையை பாரு, சைவத்துல கவனமா இருக்கு. கையால் தொழுதுன் கடல் சேவடிய கழுமத் தழுவிக்கொண்டு அழகிய பெரியோனே திருவடிகளை கையினாலே வணங்கி, கழுமென முழுவதுமாக அர்த்தம், தழுவிக்கொண்டு எய்யாது எந்தன் தலைமேல் வைத்து பற்றி இடைவிடாது. எய்யாதுன்னா இடைவிடாது. உன் திருவடி என்னுடைய தலையில. அதனாலதான் மாணிக்கவாசகர் வேறு ஒரு இடத்துல இணையார் திருவடி நட்டமையால்ன்ட்டார்.
தலைமேல் வைத்து
என் திருவடி என் தலைமேல் நட்டமை, மர நட்ட மாதிரி எங்க நட்டுட்டீங்க? ஆமா, தலைமேல் வைத்து எம்பெருமான் பெருமான் என்று ஐயா எந்தன் வாயால், எந்தன் வாயினார் பாத்தீங்களா? அதுதான் சொல்லிட்டு இருக்கிறேன். என்னுடைய வாயால அரட்டணும், அதுதான் பட்டினத்தார் சொன்னார். புரியுதா? நான் நல்லா இருக்கணும், கொஞ்சம் பாடுங்க அப்படின்னு என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. உனக்கு பசித்தால் நீ சாப்பிடுகிறாய், உனக்கு நோய் என்றால் நீதான் மாத்திரை சாப்பிடுகிறாய், உன் உயிருக்கு பிரச்சனைனா நீதான் நூல்களை படிக்கணும். சிலர் என்கிட்ட சொல்லுவாங்க, திடீர்னு போன் வரும், சார் எனக்கு சேர்த்து சாமி கும்பிடு. அப்ப நீ என்ன பண்ணுவ? அப்ப இப்படி எல்லாருக்குமே கும்பிட்டுட்டு தான் நான் எனக்கு என்ன கும்பிடுறது? நிறைய போன் வரும் எனக்கு, சார் எனக்கு சேர்த்து சாமி கும்பிடுங்க சார். அப்ப நீ டிவி பார்த்துட்டே இரு, செல்போன் பார்த்துக்கிட்டே இரு, நான் இப்படி உனக்காக சாமி கும்பிடுறேன். அவங்க அவங்க பிரச்சனைக்கு யார் தான் கும்பிடணும்? அவங்க அவங்க தான் கும்பிடணும். எந்தன் வாயால் அரட்டி அழல் சேரு எம்பெருமான் எம்பெருமான் என்று ஐயால் எந்தன் வாயால் அரட்டி. எவ்வளவு அழகான வார்த்தை பாருங்க. என்னுடைய வாயால நான் சொல்லணும், அதான் வாழ்த்த வாயு. அதனாலதான் சேக்கிழார் பெரிய புராணத்துல சொன்னார், ஊனடைந்த உடம்பின் உறுதியே தானடைந்த பிறவியை சாருமால்னார். இறைவன் இந்த உடம்பை கொடுத்திருக்கிறான், பெரிய புராணத்தை படி பிறவி எடுத்த நோக்கம் நிறைவேறினார். 10வது மந்திரத்துல சொல்றாரு சேக்கிழார், பெரிய புராணத்தை படி அப்படின்னு சொன்னார். நான் இந்த பெரிய புராணத்தை முதல்ல பேசும்போது வாடகை வீட்டில் இருக்கிறேன். நான் இந்த பெரிய புராணம் பேசி முடிச்சா சொந்த வீட்டில் வாழலான்னு ஒருத்தர் சொன்னார். சத்தியம் சார் அப்படின்னா நான் அதெல்லாம் பெருசா நினைக்கவே இல்லை, அப்படி நடக்கும்னு எனக்கு நம்பிக்கையே கிடையாது. பெரிய புராணம் பேசி முடிக்கிறவங்களும் சொந்த வீட்டுக்கு போயிட்டேன். இது என்ன நினைச்சு பேசுறோமோ அதெல்லாம் என்ன செய்யும், நடக்கும். அந்த வீட்டுக்கும் வழிவகுக்கும், இந்த வீட்டுக்கும் வழிவகுக்கும். எந்தன் வாயால் அரட்டி அழல் சேர் மெழுகொப்ப, அழல் சேர் மெழுகு ஒப்ப, நெருப்பில் சேர்ந்த மெழுகுவர்த்தி மாதிரி எது கரையணும்? மெழுகுவர்த்தி கரையுதல்ல, அதுபோல உள்ளம் கரையணும். நெஞ்ச கனகல்லும் நெகிழ்ந்து உருகன்னாரு அருணகிரியார். மனசு எதா போச்சு? கல்லா போயிட்டு. திடீர்னு ரோட்ல ஒரு கார் தீப்பிடிச்சு எரியுது. காருக்குள்ள எத்தனை பேர்னு கேட்டா 5 பேர் இருக்கிறாங்க, 5 பேரோட தான் கார் எரியுதுங்க. நம்மால் செல்போன்ல படம் எடுத்துட்டு இருக்கான். உண்டா இல்லையா? எத்தனை நடக்குது? அதை ஒரு நம்மால் வந்து படம் எடுத்து அதை எதுல போட்டுட்டு இருக்கிறான்? அவங்கள காப்பாற்றணுங்கிற எண்ணம் இல்ல. வெள்ளத்துல அடிச்சு போகும்போது போட்டோ எடுத்துட்டு இருக்கிறான். எது கல்லா போச்சு? மனம். மனம் கல்லாய் போயிட்டு மனிதனுக்கு வர வர உருக்கங்கள் குறைஞ்சு போச்சுது. ஆனால் அதான் நெஞ்ச கனகல்னார். நெஞ்ச கனகல்லும் நெகிழ்ந்துருக என்று அருணகிரியார் சொன்னார். தாயுமானவர் சொன்னாரு, கல்லேனும் ஒரு காலத்தில் உருகும் என் கல் நெஞ்சம் உருகவில்லையே. யார் சொல்றார்? தாயுமானவர். கல்லாவது எரிமலை வரும்போது உருகிறது, என்னுடைய நெஞ்சம் உருக மாட்டுக்குதுன்னு கல்லோ மண்ணாங்கட்டியோங்கிறார். எதை? என்னுடைய மனம் ஒரு மண்ணாங்கட்டிங்கிறார் தாயுமானவர். எது முக்கியம்? மனசு என்ன செய்யணும்? மனசு வந்து உருகணும், அதுதான் முக்கியம். மனசு வந்து உருக வேண்டும்.
பாலு மாஸ்டர்னு ஒரு ஆசிரியர் நம்ம கூட்டத்துக்குள்ள இருந்தாரு. அவருக்கெல்லாம் வாத்தியார், கதிரேசனுக்கெல்லாம் வாத்தியார். அவரு பல்லு கட்டியிருந்தார், சிங்கிள் பல், ஒரு பல்லு. ஒரு தடவை எதிர்பாராம தொண்டைக்குள்ள போயிட்டு அந்த பல்லு. நம்ம ஊர்ல இருக்கிற, நம்ம ஊர்ல இல்ல, அவர் அப்போ எல்லா சிகிச்சைகளையும் எடுத்தார். அது வேற டாக்டர்கள் நான் போகும்போது நீ தான் டாக்டரை மோசமா பேசுறதா மாறியும் எனக்கு இதுக்கு. ஆனா எல்லா வகையான சிகிச்சையும் எடுத்தாரு. பல்லு எங்க போச்சுன்னு தெரியல, பல்லு எங்க போச்சுன்னு கண்டுபிடிக்க முடியல. அவர் பேரு தாத்தா, உனக்கு இப்படி ஆயிட்ட தாத்தா, இப்படி ஆயிட்ட தாத்தா, சாமி உன்னைய காப்பாத்தட்டுனாரு. பல்லு வெளியே வந்துட்டு சார். அதாவது மருந்துக்கு அடங்காதது எதுக்கு அடங்கும்? அன்புக்கு அடங்கும், மந்திரத்துக்கு அடங்கும், அன்புக்கு அடங்கும். எதுதான் முக்கியம்? அன்புதான் ரொம்ப முக்கியம். வெறும் பொருளும் வார்த்தைகளும் போதாது, அன்பு இருந்தாலே போதும். அதாவது அந்த ஒரு ரஷ்ய அறிஞன் ஒருத்தர், அவர் வந்து லியோ டால்ஸ்டாய், ரஷ்ய எழுத்தாளர், பெரிய கோடீஸ்வரர், எல்லாத்தையும் எல்லாருக்கும் கொடுத்துட்டு கடற்கரை வழியா நடந்து போறான். ஒரு யாசகன் போய் ஐயா ஏதாவது கொடுங்கிறான். அவர் யோசிக்கிறாரு, ஒரு மணி நேரத்துக்கு முந்தி கேட்டிருந்தானே ஒரு ஏக்கர் எழுதி வச்சிருக்கலாம், இப்போ வந்து கேட்கறானே, எல்லாத்தையும் இழந்துட்டார், ஒன்னும் வேண்டான்ட்டார், எல்லாம் எழுதி வச்சார். அவர் சொன்னாரு, சகோதரனே இப்போது உனக்கு தருவதற்கு என்னிடத்தில் எதுவும் இல்லைன்னார். அவன் சொன்னா, நீங்க தந்ததே பெருசுனார். ஏண்டா எதுவுமே தரலையேனார். இல்ல சகோதரனே என்று இதுவரை என்னை அழைத்தது யார் மட்டும்தான், அதுதான். வெறும் பொருள்னால நீங்க யாரையும் திருப்திப்படுத்த முடியாது, வார்த்தைகளால கூட என்ன செய்யலாம். பாரதி சொன்னார, பொருள் இல்லாதவன் நல்ல வார்த்தையை சொல்லுன்னு ஒரு பாட்டு பாடியிருக்கிறார் பாரதியார். காசு மிகுந்தவர் காசு கொடீர் அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டுல ஒண்ணு முடியலன்னா நல்ல வார்த்தைகளை சொல்லுங்கிறார். அதைத்தான் அந்த அழல் சேர் மெழுகு ஒப்ப, மனசு என்ன செய்யணும்? மெழுகு மாதிரி உருகணும். சைவம் பண்ணணும்னா மனசு உருகணும். ஒரு திருவாசகம் பாடுனா என்ன வரணும்? அழுகை வரணும். பாடி முடிச்சுட்டு நல்லா பாடினா வித்தியாசமா இருந்ததா, கொஞ்சம் வேற மாதிரி வித்தியாசமா பாடின கவனிச்சிங்களா அப்படின்லாம் என்ன செய்யக்கூடாது, கேட்கக்கூடாது. புரியுதா? கையால் தொழுது உன் கழல் சேவடிகள் கழும, கழுமன்னா முழுவதுமாக, கழும தழுவிக்கொண்டு எய்யாது எந்தன் தலைமேல் வைத்து எம்பெருமான் பெருமான் ஐயா எந்தன் பெருமான் என்று ஐயா எந்தன் வாயால் அரற்றி, ஐயா எந்தன் வாயால் அரற்றி, வாயால் அரற்றி அழல் சேர் மெழுகு ஒப்ப, அழல் சேர் மெழுகொப்ப, அழல் சேர் மெழுகொப்ப ஐயாற்று அரசே. திருவையாறுக்கு போயிட்டார். எந்த ஊர்ல பாடிட்டு இருக்கிறாரு? திருப்பெருந்துறை பாடினவர் திருவையாறு போயிட்டார். ஐயா என்னது? ஐயாற்று அரசே ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே, கண்டாய் அம்மானே.
முடிக்கும் போது கரெக்டா முடிக்கணும் என்று இந்த பகுதியோடு நம்ம நிறைவு செய்வோம். தொடர்ந்து படிக்கலாம். சிவா திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் நன்றி. வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளை நம்முடைய குருநாதர் சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகளில் எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியவை பணிகொடும் ஆரதி கேட்போம் எம்பெருமான் எழுந்தருளாய் என்று நாளை பணி நோக்கி செல்வோம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி மாரியம்மன் திருவடிகள் போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா, மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி. சிவாய நம சிவாய.